இங்க நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் அன்புமணின்னு ஒருத்தர். என்ன தைரியம் இருந்தால் பேசிடலாம். ஆ, நீங்க ரொம்ப தைரியமானவங்க. உன் தைரியத்தெல்லாம் நாங்க பார்க்கல. தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்திருந்தால் உன் மீது போடப்பட்ட வழக்கை நீ சந்தித்திருக்கணும். பேடித்தனமா போய் பாரதிய ஜனதா காலில் வீழ்ந்தவன் நான் இல்ல. என் மீது இந்த அரசு இருபத்தி மூன்று வழக்குகளை போட்டிருக்கிறது. அதற்காக இந்த அரசுல காலில் விழுந்தவன் இந்த சண்முகம் கிடையாது. நீதிமன்றத்தில் தைரியமாக வழக்கை சந்தித்துக் கொண்டிருப்பவன் இந்த சண்முகம். ஒன்ன போல ஒரு கோழை இல்ல. அன்புமணி அவர்களே, தேர்தலுக்கு அப்புறம் பாக்குறியா? நான் ரெடி, இன்னைக்கு கூட வா. உன் கொலகார பசங்க நாங்க தான் ரெண்டாயிரத்தி ஆறுலயே உன்னை பார்த்தவன் தானே. கொலகார குடும்பம் தானே நீங்க. நாங்க பாக்கலையா? மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவன் இந்த சண்முகம் கிடையாது. உனக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவன் தெரியுதா? உங்க அப்பா அரசியல் வர்றதுக்கு என் குடும்பம் அரசியலுக்கு வந்த குடும்பம். நீ தான் என்னமோ வன்னியர் சாதியில வந்து பிறந்துட்ட மாதிரி உங்ககிட்ட தான் சர்டிபிகேட் வாங்கி வன்னியர் சர்டிபிகேட் வாங்கினோமா? வன்னியர் பேரை சொல்லி பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கிற ஒரு ஈழ பிரிவினை. எங்களை பற்றி பேசுவதற்கோ அண்ணா திமுக பற்றி பேசுவதற்கோ உனக்கு அருகதை கிடையாது. பேசுற ரைட்டு போயிடுச்சுன்னு அப்படியே அழுது கண்ணீர் விட்டு நடிச்சிய போன்ல நாடகம் ஆடினிய. அது என்ன நாடகம்? என்ன ஒரு நாடகம்? அன்னைக்கு தெரியலையா? அன்னைக்கு தெரியல அந்த சண்முகம் இன்னைக்கு அவனுக்கு? அன்னைக்கு இன்னைக்கு அவனுக்கு சண்முகம் என் வீட்டுக்கு தேடி வந்து அன்னைக்கு இன்னைக்கு அவனுக்கு? நன்றி கெட்டவர்கள் என்றால் அது யார் என்றால் அது அன்புமணி. நன்றி கெட்டவர்களுக்கு ஒரு பெரும் பெயர் அன்புமணி. இந்த பூச்சாண்டி காட்டுவதெல்லாம் இத்தோடு நிறுத்திக்கொள். வேற யார்கிட்ட போய் காட்டு. பித்தலாட்டு தனதுல வேற யார்கிட்டே காட்டு. இதெல்லாம் பார்த்து தான் நாங்க இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட ஏமாற்று பேரர்களை, மக்களை பற்றி துளியும் சிந்திக்காத இவர்களை அகற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டலை, இரட்டலை, இரட்டலை.